Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் லூக்கா ஜீவாப்பம் நாள் எட்டு. கர்த்தர் தரும் ஜீவாப்பம் லூக்கா எட்டாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் ஐம்பத்தி ஆறு முடிய. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த அதிகாரத்தை நாம் ஐந்து பிரிவுகளாக பிரித்து சுருக்கமாய் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய பனிரெண்டு சீடர்களை தேர்ந்தெடுத்த பின்பு அவர்களோடு கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் நற்செய்தியை அறிவித்து வந்தார். அது மட்டுமல்ல, அவர் பிசாசின் அசுத்த ஆவிகளை விரட்டி குணமாக்கின சில ஸ்திரீகளையும் அந்த கூட்டத்திலே சேர்த்து கொண்டதாக பார்க்கின்றோம். அப்படியாகவே ஏழு அசுத்த ஆவிகளை பிடித்திருந்த அதிலிருந்து குணமாக்கப்பட்ட ஸ்திரீயாக எண்ணப்பட்ட மகதலேனாள் மரியாள் அவர் அவர்களையும் மற்றும் ஏரோதின் காரியக்காரனான கூசாவின் மனைவியாக யோவன்னாளும் சூசன்னாளும் இப்படியாக தங்கள் ஆஸ்திகளால் அவருக்கு ஊழியம் செய்து வந்து அவருடன் அவர் ஊழியத்திலே ஈடுபட்டிருந்த இருக்கிறார்கள். எனக்கு பிரியமானவர்களே, அநேக ஜனங்கள் கூடி வருகிறதை அவர் கண்டு உவமையாக விதை உவமையை சொல்லுகின்றார். ஒரு விதையானது வழியிலே விழுந்து விடுகிறது, அதை பறவைகள் பட்சித்து போடுகின்றன. மற்றும் சில விதைகள் ஒரு கற்பாறையின் மேல் விழுந்து விடுகிறது, ஈரம் இல்லாமல் அது வளர்ந்து வளர முடியாமல் உலர்ந்து போவதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, சில விதைகள் முட்செடிகளுக்கு நடுவே விழுந்து விடுகின்றன. அவைகளை முட்செடிகள் நெருக்கி வளர விடாமல் தடுத்து விடுவதை பார்க்கிறோம். நான்காவதாக, நல்ல நிலத்தில் விழுந்த விதையானது நூறாக பலன் தருவதை காண்கின்றோம். இப்படியாக இந்த விதை உவமையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லுகின்றார். இப்படியாக இவர் சொல்லும் சொல்லியும் உவமையாக சொல்லியும் அதை புரியாத மக்கள் சீஷர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீ சொன்ன உவமையின் கருத்து என்ன என்று கேட்கின்றார் கேட்கின்றார்கள். அப்பொழுது இயேசு சொல்கின்றார், இது பரலோக ராஜ்யத்திற்கு இந்த உவமை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விதையானது தேவ வசனம். அதை சிலர் உட்கொள்கிறார்கள், ஆனால் மற்ற காரியங்கள் அவர்களை விட்டு அதை எடுத்து போட செய்கிறது. சிலர் வசனத்தை கேட்டும் அதை விசுவாசித்தும் அதன்படி நடக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் மற்ற உலக காரியங்கள் அவர்களை நெருக்கி விசுவாசத்தோடு ஆன்மீக வாழ்விலே வளர முடியாதபடிக்கு தடுத்து விடுகிறது. அடுத்ததாக, நல்ல நிலத்தில் விழுந்த விதை ஆண்டவருடைய சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து அதன்படி நடக்கிற மக்களே இவ்வுலகிலே நூற்றுக்கு நூறு நூறு பலன் தந்து ஆண்டவருடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கிற மக்களாய் இருக்கிறார்கள். எனக்கு பிரியமானவர்களே, இந்த விதை உவமையிலிருந்து நாம் தெரிந்து கொண்ட தெரிந்து கொண்ட ஒரு கருத்து என்னவென்றால், ஆண்டவருடைய வசனத்தை தினம்தோறும் உட்கொள்ள வேண்டும், ஆன்மீக பலம் பெற வேண்டும், அவருக்கென்று உலகிலே ஜீவிக்க வேண்டும். இதை நாம் விளைந்து அப்பியாசித்து செய்யும் பொழுது அதற்கான ஆசீர்வாதங்களை கர்த்தர் தந்தருள்வார். அடுத்ததாக, நாம் பார்க்கின்றோம். அவருடைய அற்புதங்களும் அடையாளங்களும் என்று பார்க்கும் பொழுது அவர் சீடரோடு படகிலே செல்லும் பொழுது காற்றும் கடலும் அதிகமாக கொந்தளிக்கிறது. அப்பொழுது இயேசு அவர்களோடு பயணித்திருக்கும் பொழுது அவர் நித்திரையாய் இருப்பதை சீஷர்கள் கண்டு, ஐயரே, நாங்கள் மடிந்து போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று கேட்கிறார்கள். உடனே இயேசு எழுந்திருந்து காற்றையும் கடலையும் அதட்டி அதை இறையாதே, அமைதலாயிரு என்று சொன்னவுடன் காற்றும் கடலும் அவருக்கு கீழ்ப்படிந்தன. இயற்கையும் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறதை நாம் உணர்ந்து இந்த நாளிலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். எனவே அவர் சொல்லுகின்றார் சீ சீஷர்களை பார்த்து, உங்கள் விசுவாசம் எங்கே? இந்த அதிகாரத்திலும் விசுவாசம் வலியுறுத்தப்படுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, இயற்கையிலே புயல், வெள்ளம் மற்றும் சுனாமி போன்ற அபாயங்கள் ஏற்படுகின்ற நேரங்களிலெல்லாம் நாம் கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது, நம் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி ஆண்டவரையே நோக்கி இருக்கின்ற பொழுது கர்த்தர் நம் வாழ்விலே அற்புதங்களை செய்கிறார். அது மட்டுமல்ல, லேகியோன் என்ற அநேக பிசாசுகள் பிடித்த ஒரு மனிதன், அவனை ஆண்டவர் குணப்படுத்துகின்றார். அப்படியாக யவீரு என்ற தலைவனுடைய மகள், பனிரெண்டு வயது மகள் மரித்து போகிறாள். அவளை ஆண்டவர் உயிரோடு எழுப்ப செல்லும் பொழுது வழியிலே பனிரெண்டு வருடமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீயானவள் ஆண்டவரிடம் தன்னை காண்பித்து சுகம் பெற வேண்டும் என்று விரும்பி சென்றாள். ஆனால் கூட்டம் அதிகமானபடியினாலே ஆண்டவருடைய அங்கியின் ஓரத்தை தொட்டாள். எனவே ஆண்டவரிடமிருந்து வல்லமை புறப்பட்டு அதன் நிமித்தமாய் இவள் சுகமானாள் என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே பிரியமானவர்களே இந்த வசனம் நமக்கு எதை சுட்டி காட்டுகிறது என்றால், அந்த ஸ்திரீயினுடைய விசுவாசத்தை கர்த்தர் பார்க்கின்றார். உடனே சீஷர்களை பார்த்து, என்னை தொட்டது யார் என்று கேட்கின்றார். அவருக்கு நன்கு தெரியும். ஆனாலும் தன்னிடமிருந்து வல்லமையை பெற்றுக்கொண்டு சுகம் பெற்ற ஸ்திரீ முன்னாக வந்து சாட்சி சொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் அந்த கேள்வியை கேட்கின்றார். உடனே சீடர்கள் சொல்லுகிறார்கள், ஐயா ஐயரே, இவ்வளவு கூட்டத்திலே உம்மை தொட்டது யார் என்று நாங்கள் எப்படி கண்டுபிடிக்க முடியும் என்று கேட்கின்ற பொழுது இந்த ஸ்திரீயானவள் முன்னாக வந்து, நான் தான் பனிரெண்டு வருடமாய் பெரும்பாடு உள்ள ஸ்திரீயானவள், எனக்கு சுகம் கிடைக்க வேண்டும் என்படி ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டேன், அவரிடமிருந்து வல்லமை புறப்பட்டு என்னை குணமாக்கினது என்று சாட்சி பகர்ந்தாள். இப்படியாக எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவரை சார்ந்து விசுவாசித்து அவரிடம் நாம் சுகத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். பிறகு யவீருவின் வீட்டுக்கே சென்ற ஆண்டவர் தன்னுடைய தன்னுடன் ஒரு சில சீடர்களை வைத்து வைத்து கொண்டு மற்றவர்களை அனுப்பிவிட்டு அவர் அந்த குழந்தை நித்திரையாய் இருக்கிறாள் என்று சொல்கிறார். மரிக்கவில்லை, நித்திரை என்று சொல்லும் பொழுது எல்லா ஜனங்களும் அவரை பார்த்து நகைக்கிறார்கள். ஏனென்றால் அவள் மரித்து விட்டாள். ஆனால் ஆண்டவரோ சென்று அவளை தொட்டு, எழுந்திரு சிறுமியே, எழுந்திரு என்று கரம் பிடித்து எழுப்ப எழுப்பின உடனே அந்த சிறுமி கண் விழித்து பார்த்து உயிரோடு எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினாள். இதை கண்டதும் தாய் தகப்பன்மார் ஆச்சரியப்பட்டார்கள். மற்ற ஜனங்களும் இவர் எவ்வளவு வல்லமை பொருந்தியவரோ என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்றார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இந்த பகுதிகள் நம்மை இன்னும் ஆழமாக சிந்திக்க வைக்கின்றது, நமது விசுவாசத்தை தூண்டுகிறது. கர்த்தரை சார்ந்து வாழ நாம் பழகிக் கொள்வோம். அவரிடம் நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த நாளிலே எங்களுக்கு விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும். விசுவாசத்தினாலே எவ்வளவு அடையாளங்கள், அற்புதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன, ஆசீர்வாதங்கள் வந்து கொண்டிருக்கின்றன என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாய் உண்மையே நாங்கள் விசுவாசிக்க கிருபை தாரும். அது மட்டுமல்ல, லேகியோனிடம் நீர் சொல்லுகிறீர், போய் உனக்கு அறிவி, ஜனங்களிடம் உன்னை பற்றி சொல் என்று அறிவிக்க சொல்லுகின்றீர். ஆனால் யவீருவின் மகள் உயிரோடு எழுந்தபோதோ அதை யாருக்கும் அறிவிக்க வேண்டாம் என்று சொல்லுகிறீர். ஒரு சில இடங்களிலே உமது வல்லமை மகிமைப்படும்படியாய், உமது மகிமையை மற்றவர்கள் உணரும்படியாய் மறைந்திருந்தும் வெளிப்படையாயும் நீர் செய்கின்ற அதிசயங்களுக்காக நன்றி அப்பா. எங்கள் வாழ்விலும் செய்து வருகின்ற ஆசீர்வாதங்கள் அனைத்து ஆஹ் கிருபைகள் இரக்கங்களுக்காக உள்ளத்தின் ஆழத்தின் நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.